நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் அதோடைய பதினான்காவது வசனத்தை வாசியுங்கள். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன், உம்முடைய கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்மாவுக்கு நன்றாய் தெரியும் என்று சொல்லி சங்கீதக்காரன் இங்கே ஒரு வார்த்தையை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அலேலூயா, அலேலூயா, அலேலூயா. ஆண்டவர் நம்மளை எப்படி படைச்சிருக்கிறார் அல்ல ஆச்சரியப்பட விதம்படி. அலேலூயா. அதிசயமாய் அற்புதமாய் நம்மை ஆண்டவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். அவர் நினைத்திருக்கிற காரியமெல்லாம் அவர் உருவாக்கி வைத்திருக்கிற சரீரத்தில் அவர் நிறைவேற்றி கொண்டே வருகிறார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். அவர் விருப்பப்படாத காரியங்களும் அதிகமாய் வேதவசனத்தில் சொல்லப்படுகிறது போல பயிர்களுக்கிடையே கிளைகள் அமை சோத்திரம் அவன் வளர்ந்து நிற்கிற என்று சொல்லி காண்கிறோம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிற வேத வாக்கியத்தை போல அவன் ஆண்டவர் உருவாக்கி வைத்திருக்கிற சரீரத்துல அதிகமான ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களும் முளைத்து நிற்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரனாய் தாவீது ஒரு காரியத்தை சொல்லுகிற பதிமூன்றாவது வசனத்தை வாசியுங்கள். நீர் என் உள்ளம் திரியங்களை கை கொண்டு இருக்கிறீர், என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர். அல்லேலூயா, அல்லேலூயா. சோதரம் அநேகமான வேத வாக்கியங்களை பார்க்கும் பொழுது தேவ பிள்ளைகள் சொல்லுகிற ஆண்டவர், நாங்கள் உம்முடைய வசனத்தை கை கொண்டோம், உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டோம், அம்மை நாங்கள் அதிகமாய் உமக்கு பிரியமான காரியத்தை செய்கிறோம் என்று சொல்லி அறிக்கையிட்டார்கள். ஆனா இங்க சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நீர் எங்களுடைய உள்ளம் தீரியங்களை என்ன செஞ்சாரா? வாசிங்க ஒரு விசை கூட. நீர் என் உள்ளம் தீரியங்களை கை கொண்டிருக்கிறீர். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரன் இப்படி சொல்லல, நான் உம்முடைய உள்ளத்தின் காரியங்களை நான் கை கொண்டு நடக்கிறேன்னு சொல்லல. அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லுகிறான், நீர் என் உள்ளம் தீரியங்களை கை கொண்டிருக்கிறீர், என் தாயின் கற்பத்தில் என்னை காப்பாற்றினீர். அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த புரிகிறது? கர்த்தர் நம்முடைய காரியங்கள் யாவையும் அவர் விசாரித்து அறிந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்நாளிலும் ஆண்டவர் நம்மை விசாரித்து அறிந்திருந்தபடினால் அவர் சொல்லுகிற காரியம் சங்கீதக்காரர் மூலமாய் நமக்கு உணர்த்தப்படுகிற காரியம், உங்களை அவர் அழகாய் அவர் உருவாக்கி வைத்திருக்கிறார், அவர் அழகாய் வனைந்து வைத்திருக்கிறார், அவர் அழகாய் போதித்து நடத்துகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் போதே நம்மை காப்பாற்றி நடத்துகிற ஆண்டவர் நம்முடைய உள்ளந்திரியங்கள் யாவையும் அவர் பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். பாஸ்டர், இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் பாஸ்டர். அப்ப இதுல என்ன காரியம் இருக்குன்னு சொன்னா, அருமையான தேவனுடைய பிள்ளையை அவர் இன்னும் அதிகமாக சொல்லுகிற காரியத்தை தான் இந்த பதினாலாம் வசனத்தை பார்க்கிறோம். அவர் சொல்லியிருக்கிறார், பிரமிக்கத்தக்கதான ஆச்சரியமான காரிய விதமா என்னை உண்டாக்கி என்னை படைத்தீர். ஆமென், உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள் என்று அது என் ஆத்மாவுக்கு நன்றாய் தெரியும் என்று சொல்லி சங்கீதக்காரன் அறிக்கையிடுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே ஆண்டவர் அதிகமான அதிசயமான அற்புதமான ஆச்சரியமான காரியத்தை இந்த சரீரமாயிருக்கிற அம் தம்முடைய சபையில் அவர் செய்கிறார் என்று சொல்லி நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோமா என்கிற கேள்விதான் இங்கே முன்வைக்கப்படுகிறது. அல்லேலூயா.